கிட்டத்தட்ட 2019 அதிமுக ஆட்சி காலத்தில் பொள்ளாச்சி பாலியல் சம்பவம் வந்து எவ்வளோ பெரிய விஷயத்தை உருவாக்குச்சு.
அதை தான் நான் முன் வைக்கலான்னு இருந்தேன். அப்போ சிபிஐ வழக்கு யாரும் கேட்கலையே,
கேட்கல, சிபிசிஐடி கிட்ட தான் இருந்துச்சு. போராட்டங்கள் பலமான போராட்டங்கள் இருந்துச்சு. 100க்கு மேற்பட்ட
கணக்கில் அடங்கா பெண்கள்.
பெண்களை வந்து பாலியல் அண்ணா என்னை விட்டுனான்னு சொல்லிட்டு அந்த
அந்த கெஞ்சின சவுண்ட் இன்னும் கேக்குது.
பெல்ட் எடுத்து அடித்ததும் அதை விட கொடுமை இதை இந்தியா முழுவதும் பயங்கரமாக எதிரொலிச்சு. அதிமுக இன்னைக்கு வந்து edapadi pazhanisamy இதை பேசுறது மிகப்பெரிய ஒரு நகைச்சுவையாக இருக்குது. அன்னைக்கு வந்து எல்லாருமே போராடினாங்க. அதாவது எல்லா மகளிர் அமைப்புகளும் சேர்ந்து காதில் கூட வாங்கல edapadi pazhanisamy. இது சொல்கிறதுக்கு நான் வந்து ஒரு பத்திரிக்கையாளர் நான் பார்க்குறேன், இது சொல்கிறதுக்கு அவருக்கு அருகதையே இல்லை. ஏன்னா வந்து அதில் நம்மளும் வந்து போராட்டம் அந்த மாதிரி இதெல்லாம் வந்து செய்திகளுக்கு சேகரிக்கிற போது ரொம்ப அதை edapadi pazhanisamy மேலே மிகப்பெரிய கோபம் இருந்துச்சு. அன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இங்கிருந்து சென்னையிலேருந்து கனிமொழியெல்லாம் போய் கூட.